சங்கர சிவனார் வந்தனர். திரு கைலை வாழும் சங்கர சிவனார் வந்தனர் வந்தனர். இவர் சங்கர சிவனார் வந்தனர். திரு கைலை வாழும் சங்கர சிவனார் வந்தனர் வந்தனர். இவர் சங்கர சிவனார் வந்தார். வங்கரவாம் மீதிலாட கங்குலகந்து ஓடும் இவர்க்கு திங்கள் தடையிலாட திங்கள் தடையிலாட சாம்பதிவனும் பாம்பரி மார்பன் சாம்பதிவனும் பாம்பரி மார்பன் சாம்பதிவனும் பாம்பரி மார்பன் பாம்பரி
ஆடும் பாம்பை அடித்தவனே ஓட்டு வாங்க சங்கரா அம்பலத்திலிருந்து பரவாயில்லைங்க, ரொம்ப பக்திங்க அவனுக்கு.
பரவாயில்லப்பா.
பரவாயில்ல.
நந்திகரங்களே.
இந்த காலில் எதுக்கு காலைல 100 ரூபா சேர்த்து வாங்கலான்டா.
அப்படியா?
என்ன
ஏப்பா அருணே,
ஏ அருணே, ஏ உங்க அம்மா வந்துக்கிறாங்கடா, ஏ உங்க அப்பா வந்துக்கிறாரா, ஏ உனக்கு பணம் கொடுத்த வாத்தியார் வந்திருக்கிறாரா, ஏ உன் பொண்டாட்டி வந்துக்கிறாடா. கைதானே? ஏ வர்ற கோட்டு வந்துக்கிறா உனக்கு.
எங்கடா
ஓ கோட்டுன்னு என்னங்க, ஒரு பெத்த அம்மா வந்துக்கிறோன்னு வந்துருங்களே, அப்பா வந்துக்கிறான்னு சொல்ல, உன் பொண்டாட்டி கட்டின பொண்டாட்டி வந்துக்கிறாங்கன்னா ஒயின் ஷாப்பு கடை வந்து ஒண்ணு எந்த நம்பர் அம்மா
யாரா சொல்லு? இந்த மாதிரி நேரத்தில் அதாங்க நம்மளுக்கு தெய்வம். சரி போட போட போட, உள்ள போ உள்ள போ உள்ள போ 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 போட போட போட.
என்ன ஜாமீன் எடுக்கிறாரு.
நான் சாமியில் வாஜர் வந்திருப்பேன்.
பா நந்திகரங்களே, வந்திருக்கக்கூடிய சுவாமிகள் யார் தெரியுமா?
வாங்க வாங்க, வர வேண்டிய வணக்கம். ஆமாம், யார்? ஆஹா, திருநாளும் நாவினால் உரைத்தால் பெருமை தராது, எங்களை உரைத்தால் பெருமை தரும்.
உருவாய் வருவாய் உளதாய் இலதாய் உருவாய் வருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் அப்பனே பெருமானே. உருவாய் வருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் எம் பெருமானே. வா பாராய் பிரபஞ்ச உலகத்தின் நிலையே ஆக்கள் படைத்தல் ஆரணன் நாரணன் பிரம்மா ருத்ரன் விஷ்ணு சுத்தி திதி சம்காரம்.
விஷ்ணு சுத்தி சங்காரம்.
காரணம் என்னன்னா இப்படி இருக்கின்ற அளவிலேயே எப்பா இந்த பாறை பிரபஞ்ச உலகத்தின் நிலையே எப்பா இந்த உலகமோ ஜலமயம்.
அளவிலே ஓ ஆஹா பேசாதே. ஆமா, எப்படிங்க?
காரணம் என்னன்னா ஊர்வன பரப்பன தவழ்வன தத்துவன நீந்துவன தேவர்கள் மானிடர் மரம் செடி கொடி புல் பூண்டு புழு பூச்சிகள் யானை முதல் எறும்பு கட்டை 84 லட்சம் கோடி சிவேணி பதங்களுக்கும் படி அளந்து வரக்கூடிய அப்பன் பரமநாதன்.
ஊர்வன வளர்ப்பன தவழ்வன நீந்துவன யாவர்கள் மானிடர் மரம் கொடி பூண்டு யானை முதல் எறும்பு கடை தேவர்களுக்கும். ஆமாம், ஏங்க இந்த மாதிரி சொன்னாதான் எனக்கு கோவம் வருது.
எப்படி
இப்போதான் மிஷின் வந்துட்டு அதில் எடை போட்டு கொடுக்குறது.
மிஷின் வந்துச்ச?
ஆமாடா, எடை போடுறதுக்குடா, எடை போடுற மிஷின் வரல.
ஆமா உண்மைதான்.
இப்போ மிஷினில் போட்டு கொடுக்க வேண்டியதா?
என்னதுப்பா
ஏன் படியில் அவர் அழகாக?
என்னப்படி?
ஓ, அவரவர் என்ன படியா?
ஆமாங்க.
என் மூளையே மூளை தாங்க.
இவன் மூளையும் செம்பிளாட்டு ஊழையும் ஒண்ணு.
வேணாம் விடு, நீங்க சொல்லுங்க.
நந்திகரங்களே, அப்படி வந்திருக்கக்கூடியவர் பரமநாதன் என்று அறிந்தாய் தவிர அப்ப எங்கு அறிந்துயிரளிக்க வல்ல, எங்கு அறிந்துயிரளிக்க வல்ல சக்தி வா முக்தி முக்தி அடிகாட்டிய எட்டு வளர்ந்தற்கு பக்தி சீரசின் மீது தங்கிய கங்கை பகரதன் முன்னர் பக்தி ஆதானால் முந்தி தகரணந்துமே சாத்துமே வேதம் முன்னத்தி இப்படி வெல்ல நங்கையர் இருவரை அங்கத்தில் கொண்டவர், நங்கையர் இருவரை அங்கத்தில் கொண்டவர், கொண்டவர் நால்வருக்கு தங்கைகள் விட்டவர்.
ஆ அதுவே
நந்திகரங்களே, நான்கு மெய்யடியார்கள் எமக்கு.
யாரார்?
அப்பரர் மாணிக்க வாசகர், திருஞான சம்பந்தர், காலை காட்டினம் ஒருவருக்கு, ஓலை காட்டினம் ஒருவருக்கு, சூளை காட்டினம் ஒருவருக்கு, ஒருவருக்கு சீர்காழியம் பதிலே ஞானப்பால் கொடுத்தோம்.
அப்பரர், சுந்தரர், மாணிக்கவாசகர், சம்பந்தர். ஆமாம், ஒருவருக்கு ஒருவருக்கு ஆஹா
அது மட்டும் அல்லவா, இரண்டு மனைவிகள் எமக்கு.
எப்படிங்க ரெண்டா? என்னடா இது, நான் ஒன்றை வச்சுட்டு ரோல் பண்ணி கிடக்கிறேன்.
சும்மா சொல்லக்கூடாது. வீட்லயும் ரெண்டு பொண்டாட்டி, நாடகத்திலயும் ரெண்டு பொண்டாட்டி.
நான் உன்னை அசால்ட்டா இப்படி தெரியாது. நான் உன்னை கேட்டாங்களா?
அம்பாள் உமை பார்வதி ஒன்று, என்னுடைய சடாபாரத்தில் இருக்கக்கூடியது அவதான் கங்கா பவானி.
அம்பாள் ஒன்று. ஆமா, அவங்க தான் சினிமா பண்றீங்க.
ஏ சின்னம்மா
சின்னம்மா சின்னம்மா.
ஆமாப்பா, அப்படி இரண்டு மனைவிகள். அது மட்டுமல்ல, காரணம் அறிய மாட்டாய்.
ஆஹா, ஆமாங்க.
எதுக்காக சொல்ல வரனா, அந்த வானவர் ரஞ்சிதா, அந்த வானவர் ரஞ்சிதா அலமங்கந்தத்தில் துண்டு மெய்யினில் மூடி
எப்படி?
மறைந்தருஞ்சகம் அணியது மார்பில் மின்ன செங்கரான் தன்னில் மாறு மகளுமே சூலகவாதமும் பண்ண என்று பீரியா மாணவர் மாணவர் தாமரையாகமும் சொன்ன அருகில் நின்று பாவமது மின்னவே சிவசிவா என்றிட, பாவமது மின்னவே சிவசிவா என்றிட அவையெல்லாம் வாங்கிய தவமதை விட்டிட.
எப்படிங்க சுவாமி?
ஆகாயத்திலே கோட்டை கட்டி வசித்து வந்தார்கள்.
ஆஹா, யார் யார்?
மூன்று அரக்கர்கள், தாருகாட்சன், கமலாட்சன், விதுன்மாலி.
ஆஹா, இரண்டு. ஓ,
மூன்று அரக்கர்கள்.
அரக்கர்கள்.
ஒருவன் தங்க கோட்டை, ஒருவன் வெள்ளி கோட்டை, ஒருவன் இரும்பு கோட்டை.
ஆஹா, வெள்ளிக்கோட்டை, இரும்பு கோட்டை.
பரவாயில்லப்பா, இருக்கட்டும் இருக்கும். அப்படி வசித்து வரும் காலத்திலேயே
என்னங்க பிராவல் கறி பண்ற வேலைங்க உனக்கு.
அதான்
பிராவல் கோழி கறி பண்ற வேலை உனக்கு, வேற ஒண்ணும் இல்லை.
ஒரு மனிதன் ஜாதகம் எடுத்து விட்டால் கல்வி செருக்கு, செல்வ செருக்கு, நல்லா படிச்சிட்டான்னு வச்சுக்க, எல்லாம் தெரியும்னு வச்சுக்க, தம்பி உனக்கு என்ன தெரியும் அப்படின்னு கேட்பான்.
ஏய், ஆமா, செருக்கு. ஆமா, ஏ ம் ஆமாங்க, ஆமா.
அது கல்வி செருக்கு. ஏண்டா அவன் எத்தனை டிகிரி வச்சாலும் ஏண்டா எனக்கு எத்தனை ஏக்கர் நிலம் இருக்கும் தெரியுமா, எவ்வளோ கோடி சொத்து இருக்கும் தெரியுமா, அவன் ஏன்டா நடா பண்ணுவான்னுவான்.
ம் ஏ என்னடா இது? ம் ஆமாம் ஆமாம்.
இது என்ன திமிரு?
இது வந்து சொத்து பிரிவு.
செல்வ செருக்கு.
ஆமாம், செல்வ செருக்கு.
ஏண்டா அந்த பையன் சொத்து வச்சுக்கிறத தவிர ஆட்டுக்குட்டி மாதிரி இருக்கும், ஓங்கி அடிச்சுன்னா பொட்டுன்னு போடுவான்.
ஆ ஆ ஆமாம், பொட்டுன்னு போடும்.
இது என்ன செருக்கு?
ஓ,
வாலிப செருக்கு.
இது பால்ய செருக்கு, இது வாலிப செருக்கு.
ஆமாம் ஆமாம். ஆ ஆஹா ஆஹா, மூன்று.
அதே போல மூன்று அரக்கர்கள் ஆமா வசித்து வரும் காலத்திலேயே என்ன செய்தேன், இவர்கள் ஆணவத்தை ஒடுக்க வேண்டுமே அப்படி என்று நான் ஆயுதமெல்லாம் எதுவும் எடுக்கிறேன்.
ஆ காலத்திலே என்ன? ஆஹா, ஏ நினைக்கவில்லை.
என்ன செய்தேன்னா மூன்று நகைப்புகள் நகைத்தோம்.
எப்படி? ஆஹா, தன்னகை, வெண்ணகை, புன்னகை.
தன் நகை, வெண் நகை, பொன் நகை.
மூன்று நகை நகைத்த நானே எங்கே?
எங்க திருவதியிலேயே நான் யாம் வீராட்டாத பெருமானத்தானே அமர்ந்து.
ஆஹா, ஓ, நம்ம பண்ருட்டி திருவதியா?
ஆமாங்க, அங்க பாரு, திருவண்ணாமலை இருந்து அப்படியே கணக்கு பண்ணினே வா.
ஆஹா, 1 2 3 4 5.
திரு அண்ணாமலை, திருக்கோவிலூர், திருவெண்ணை நல்லூர், திருநாவலூர், திருவாமூர், அப்படியே அந்த வழியா போனா திருவதிகை, அப்படியே போனா வில்லியனூர்.
ஓ, அந்த லைன். ஆஹா, ஆ
ஏகப்பட்ட திவ்ய திருத்தலங்கள் எமக்கு உண்டு.
ஆமாங்க.
அப்படி இருந்த போதும்
அப்படியே அதுக்கு என்ன போனால் பாண்டிச்சேரி, கன்னி கோயில், சேதராப்பட்டு அதெல்லாம் வரும். அப்படி
திருப்பாதிரி புலியூர் சொல்ல மாட்டிய?
திருப்பாப்புள்ளி கூட அந்த அந்த வழி
திரு என்று ஆரம்பிச்சாலே நம்முடைய ஆலயங்கள் தான்
திருப்பாதிரி புலியூர்.
ஏதோ ஒன்று.
இருக்கும்.
ஆ ஆமாங்க.
சரி, அது போனால் போகட்டும். அப்படி வளர்ந்த காலத்திலேயே நான் என்ன செய்தேன், மூன்று நகைப்புகள் நகைத்து அதுதான் முப்புராதிகளை தகனம் செய்தேன்.
ஏய், எப்படி நகைத்து? ஓ, முப்புராதியில தாங்கணும். அது ஒரு நாள் நாடகம் இல்லை.
அப்படி நான் தகனம் செய்த காலத்திலேயே மூன்று நகரம் தோன்றிற்று.
ஆமா ஆமா.
மூன்று நகைப்புகள் நகைக்கின்ற காலத்திலேயே அந்த மூன்று அரக்கர்களையும் சம்மாரம் செய்து மூன்று நகரம், வேகா கொள்ளை ஒன்று, வெங்கடம்பேட்டை இரண்டு, திருநாராயணபுரம்.
ஏய் செய்தி. ஆஹா, 1 2. ஓ அப்பா, திருநாராயணபுரம்.
குறிஞ்சிப்பாடி பக்கம்.
ம் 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 அந்த பக்கம் இருக்குது.
ஆமாம்பா,
ஆமா ஆமா.
ம் ம்.
இன்றைக்கும் கல்லை அறுத்து சுட்டால் அங்க வேகவே வேகாது.
ஆஹா. ஓஹோ.
எதனாலனா எம்முடைய நகைப்பு பட்டு அந்த மண்ணு எல்லாமே வெந்து போச்சு, திரும்ப வேகாது.
ஏ. ஆமா. ஆஹா. ஏ.
அதனாலதான் அதற்கு பெயர் வேகா கொள்ளை.
ஓ, வேக கொள்ளை.
ஆமாம்பா.
ம் ம்.
அப்படி அது மட்டுமல்ல அறிந்தாயே தவிர எனக்கு நந்தியும் மத்தளம் நந்தியும் மத்தளம் கொட்டிடு துணியது எட்ட ஆகாய மட்டும் நாரதர் வீணைய மிட்டிய கானம் கெட்ட பரமானந்தம் சித்தர் முனிவர்கள் தேவர்கள் அவரும் கிட்ட அருகில் நின்று சிதமுகரணம் பிசகிட தாளமும் தட்ட கூத்துகளாடி காளிய ஜெயித்த தாளது பின்ன காளிய ஜெயித்த தாளது பின்ன தாமரையாகவே யாகவே இரண்டு பேர்கள் ஆணவம் அடைந்திருந்தார்கள்.
ஆமாம். ஆஹா, யாரார்?
தும்புரு ஒன்று, நாரதன் இரண்டு.
ஒன்று, இரண்டு.
என்ன செய்யறான் நாரதன்?
எப்படிங்க?
இந்த வீணைக்குரியவன் யாமே,
யாமே ஆகும்.
நான் தான் இந்த வீணையிலே வல்லவன் அப்படி என்று ஆணவம் அடைந்திருந்தான் நாரதன்.
ஆஹா. நாரதன்.
பார்த்தான் தும்புரு, இல்லை இல்லை, இந்த வீணை எமக்கே உரியது அப்படின்னு இந்த சண்டை போட்டான் தும்புரு.
ஏ. இல்லை, ஓஹோ. ரெண்டு பேரும்.
இவர்கள் இருவரும் பேசிக்கொண்டு இதற்கு யாரை நடுவராய் நியமிக்கலாம்
ஆஹா. ஆஹா, ஆமா, அதுக்கு ஒரு ஆள் வேணும் இல்ல.
அப்படி என்று கைலாயத்துக்கு என்னை தேடி வருகின்ற காலத்திலேயே இதை யாம் ஞானத்தால் அறிந்தோம்.
ஏ. ஆஹா. அறிந்தாய்.
எப்பா நாரதா, தும்புரு இருவரும் வாருங்கள்.
நாரதா, ம். ஆஹா.
வீணைகான இசையை பற்றி எமக்கு ஒன்றும் தெரியாது.
தெரியாது.
ஆனால் இலங்கையை ஆண்டு வரக்கூடிய ராவணேச பெருமான் அவன் இசையிலேயே கலக்க வல்லோன்.
ஆமா. வல்லோன்.
அவனிடத்திலே சார்ந்தால் உங்களுக்கு தக்கதொரு தீர்ப்பு கிடைக்கும் அப்படி என சொல்லும் காலத்திலேயே வீணையை எடுத்தார்கள், இலங்கையை அடுத்தார்கள்.
ஆம். ஆஹா. ஏ. எடுத்தார்கள், அடித்தார்கள்.
அப்படி அடுக்கின்ற காலத்திலேயே பார்த்தான் ராவணேச பெருமான்.
ஏ. ஆஹா.
எப்பா இருவரும் அழைத்து எவர் ஒருவர் இந்த வீணையை மீட்டி வாசிக்கின்றாரோ அதற்கு ஏற்ப ஒரு கல் தூணை கொண்டு வந்து ஓங்கி பதித்தான்.
ஆமாம். வாசிக்கின்றாரோ ஏ. கொண்டு வந்து ஓஹோ. கல்துணை பதித்தார்.
கல் தூணை பதிக்கும் காலத்திலேயே எவர் ஒருவர் இந்த வீணையை மீட்டி வாசிக்கின்றாரோ அந்த வீணையின் இசைக்கு ஏற்ப அந்த கல் தூண் உருகி வர வேண்டும்.
ஆம். ஆஹா. ஏ. ஓஹோ, இந்த இசைக்கு.
அப்படி ஆமா, அந்த இசைக்கு அந்த கல் தூண் உருகி வந்து விட்டால் அவரே சிறந்தவர் அப்படி நான் சொன்னார்.
ஆஹா. ஆமாம். ஓஹோ. ஆம்.
அப்படி சொல்லும் காலத்திலேயே அந்த வீணையை வாங்கினான் நாரதன்.
காலத்திலே நாரதர்.
மீட்டி வாசித்தான்.
ஆம்.
கல் தூண் உருகவே இல்லை.
உருகவில்லை.
பார்த்தான் தம்பு. எப்பா தும்புருக்கு ஒரு ஆசை,
ஏ.
ஆஹா.
நாம அந்த வீணையை மீட்டி வாசிக்கலாம் அப்படி என்று வீணையை மடியிலே வைத்து அவனும் மீட்டி வாசித்தான்.
வாசிக்கலாம். வைத்து வாசித்தான்.
கல்தூண் உருகவே இல்லை.
உருகவில்லை.
இருவருக்கும் சந்தேகம் வந்துவிட்டது.
ஆஹா.
இசைக்கு எப்படி கல்தூண் உருகும்?
உருகும்.
அப்படி என சொல்லும் காலத்திலேயே அந்த வீணையை வாங்கினான் ராவணேச பெருமான்.
ஆ. ராவணேச பெருமான் வைத்து வாசித்தார்.
அந்த வீணையை வாங்கி மடியிலே வைத்து மீட்டி வாசித்தான். வாசிக்கும் காலத்திலேயே அந்த கல்தூண் மெய்ய உருகி வந்தது.
ஆ. ஓஹோ.
இருவரும் பங்கமடைந்தார்கள்.
ஆ.
எப்பா, இந்த உலகத்திலே யாமே பெரியவன் என்று ஆணவம் அடைந்திருந்தோம்.
ஓ. ஆஹா.
ஆனால் வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலே உண்டு.
ஏ. கண்டிப்பாங்க.
நாம தான் பெரியவன் என்னைக்குமே சொல்லக்கூடாது.
ஆமா ஆமா.
நம்மை விட எத்தனையோ பேர் பெரிய வருவாங்க.
ஏ.
இன்னைக்கு நாம இருப்போம், நாளைக்கு இன்னொருத்தர் வருவாரு.
ஆமா. கண்டிப்பா.
அதுதான் இருவரும் பங்கமடைந்து அவள் வீடு சென்றார்கள்.
ஏ. ஆஹா.
அது மட்டுமல்ல.
இல்லால்.